உங்களுக்கு ஏதாவது ஸ்டுடியோ தெரியுமாப்பா? ஆ, பக்கத்துல ஒரு ஸ்டுடியோ இருக்கு சார். இது என் தம்பி அவன் ஒய்ஃப் இருக்கிற கல்யாண ஃபோட்டோ. இது ரெண்டுக்கும் ஃப்ரேம் போடணும். ஆ, பண்ணிடலாம் சார். நான் தான் சொல்லியிருக்கேனேப்பா, எனக்கு ஒரு தம்பி இருந்தான், இறந்துட்டான்னு. உங்களுக்கு கூட தெரியும்னு சொன்னீங்களே, கிறிஷு. அவன் இவங்க பையன் தான். அவளுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம்.
எத்தனை பொய் சொல்லி ஏமாத்திருக்கா. இவளை பத்தி இன்னைக்கே வீட்டில் எல்லாருக்கும் தெரியும்.
ஏய் மனோஜ், வெளிய வாடா. ரவி, ஸ்ருதி, வீணா எதுக்கு இந்த பாகத்தா? ஆ, இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு நம்ம எல்லாரும் ஏமாத்தி இருக்காங்க.
யாரடா சொல்ற?
ஆ, உங்க செல்ல மருமக தான், இந்த பார்லர் தான். என்ன கல்யாணி தானே உன் பேரு?
Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல ரோகிணியின் முகத்திரை கிழிந்தது. நிஜமாவே இந்த எபிசோட் ஒரு செம வெயிட்டான எபிசோட்னு தான் சொல்லணும். இத்தனை நாளா ரோகிணி, அதாங்க நம்ம கல்யாணி கட்டி வச்சிருந்த பொய் கோட்டை இன்னைக்கு ஒரு போட்டோவால மொத்தமா சரிஞ்சு விழுந்துருச்சு. விதி யார வச்சு விளையாடி இருக்கு பாருங்க. ரோகிணிக்கு இந்த வீட்ல யார சுத்தமா பிடிக்காதோ அதே முத்து கையில தான் ஆதாரமே கிடைச்சிருக்கு. ரோகிணியோட மூத்தாரு சுப்பிரமணி முத்து கார்ல வந்துட்டு ஒரு போட்டோ ஸ்டுடியோக்கு போறாங்க. தம்பி தான் இப்ப கூட இல்ல, போட்டோவாச்சு இருக்கட்டுமேன்னு அங்க தன்னோட தம்பி அண்ட் ஒய்ஃப் போட்டோவை ஃப்ரேம் பண்ண சொல்லி கொடுக்கறாரு. போட்டோ பிரிண்ட் ரெடியாகி வந்ததும் முத்து அந்த போட்டோவை பார்த்து செம்ம ஷாக் ஆகிட்டாரு. என்னன்னா அந்த போட்டோல நம்ம ரோகிணியோட போட்டோ இருக்கு. முத்துக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் சுப்பிரமணியே முத்துக்கிட்ட அவரோட தம்பி போட்டோவை காட்ட அதுல நம்ம ரோகிணி கல்யாணியா நிக்கிறத பார்த்ததும் முத்து முகத்துல வந்த அந்த அதிர்ச்சி அப்படியே நமக்கும் தொத்திக்கிச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் டிராப் பண்ணிட்டு நேரா பாருக்கு போயிட்டு பயங்கர டென்ஷனோட சரக்கு ஏத்துறாரு. சரக்கை ஏத்த ஏத்த டென்ஷனும் ஏறுது. அந்த பார் சீன்ல முத்து பழைய விஷயங்களை எல்லாம் யோசிச்சு பாக்குறது ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. மலேசியால அப்பா இருக்கார், நான் பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு, எனக்கு யாருமே இல்லைன்னு ரோகிணி அடிச்சு விட்ட ஒவ்வொரு பொய்யும் முத்து மனசுல இப்போ நெருப்பா எரியுது. பாவ முத்து, இத்தனை நாளா இவள பத்தி வீட்ல சொல்லியும் யாரும் நம்பல. இப்போ ஆதாரத்தோட அள்ள போறாருன்னு நினைக்கும் போதே ஒரு திருப்தி கிடைக்குதுல்ல. வீட்டுக்குள்ள முத்து புயல் மாதிரி வந்து நின்னுட்டு எல்லாரையும் ஹாலுக்கு கூப்பிடுறாரு. எல்லாரும் வந்த பிறகு முத்து, இவ்ளோ நாளா நம்ம எல்லாரையும் ஒருத்தங்க ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, என்ன கல்யாணி, உன் பேரு கல்யாணி தானேன்னு கேக்குறாரு. இத கேட்டு கல்யாணி முகத்துல செம்ம ஷாக். ரோகிணிக்கு அப்படியே அல்லு கழந்துடுச்சு. மனோஜ் ஆன்னு பாத்துட்டு நிக்கிறான். இத்தனை நாளா இவள தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன விஜயாவுக்கு இது பெரிய அடிதான். மொத்தத்துல இன்னைக்கு ரோகிணி மாட்டிக்கிட்ட விதம் தப்பு செஞ்சா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்போங்கிறத நிரூபிச்சிருச்சு. இனிமேதான் இந்த சீரியல்ல நிஜமான ஆட்டம் ஆரம்பமாக போகுது. இப்போ விஜயா இந்த உண்மைய நம்புவாங்களா, இல்ல முத்து மேலேயே மறுபடியும் பழி போடுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரோகிணி ஜகச்சால கில்லாடி.